ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வித்துறை ஒரு மிக மிக முக்கியமான அதிரடி அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாதனை சவாலுக்கு நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் தயார். பள்ளிகள் லிஸ்ட் வெளியீடு. தூத்துக்குடியில் நூற்றி முப்பத்தி ஒம்பது ரெடி அப்படிங்கிற தலைப்பில் வெளியாகிருக்கு. தமிழகத்தில் வாசிப்பு மற்றும் கணித அடிப்படையில் ஆய நூறு சதவீதம் தயார். தமிழகத்தில் வாசிப்பு மற்றும் கணித அடிப்படையில் நூறு சதவீதம் தயார் நிலையில் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பள்ளிகள் சாதனை சவாலுக்கு தயாராக இருப்பதாக தொடக்க கல்வித்துறை சார்பில் பள்ளிகள் லிஸ்ட் வெளியிடப்பட்டுள்ளது. அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை தற்போது மிகவும் அதிகரித்து வருகிறது. தனியார் பள்ளிகளின் மோகத்தில் இருந்து கொரோனாவுக்கு பின்னர் மக்கள் மனநிலை மாறி இருக்கிறது. அனைத்து வசதிகளும் தற்போது அரசு பள்ளிகளில் உள்ளதால் பெற்றோர்கள் மத்தியில் அரசு பள்ளி மீது நல்ல நம்பிக்கை ஏற்பட்டு வருகிறது. இருப்பினும் அரசு பள்ளிகளில் தொடக்க நிலையிலும் கல்வித்தரம் என்பது தனியார் பள்ளிகளைப் போல் இல்லாததால் அதனால்தான் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளை பெற்றோர்கள் நாடுவதாக வேண்டுமென்றே சில அரசியல் தலைவர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இதற்கு கல்வித்துறை சார்பில் பதிலடி கொடுக்கப்பட்டு வந்தது. அதாவது இதுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன சொன்னார்னா, நான் வந்து டைரெக்டாக போய் நானே இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறேன், ஸோ அதுக்கு வில்லிங்காக எந்த ஸ்கூல்லாம் இருக்கீங்களோ தைரியமாக என்கிட்ட சவால் விடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கான ஒரு அறிவிப்பு தான். நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் தயார் நிலையில் இருக்குதாமா இந்த டெஸ்ட்டுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி வெளியாக இருக்குது. உண்மையாகவே இது பாராட்டக்கூடிய ஒரு விஷயந்தான். அரசு பள்ளிகள் சார்பில் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கூல்ஸ் வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம், எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது உண்மையாகவே ஒரு பாராட்டக்கூடிய விஷயந்தான். ஸோ அந்த விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நன்றி.